திமுக அந்த தெளிவு இருக்கான்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு செல்வ பெருந்தகை எங்களுக்கு இடம் வேணும்னு கேட்கிறாரு ஆட்சியில. தம்பி கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, அண்ணன் திருச்சி வேலுச்சாமி சொல்றாரு எங்களுக்கும் இடம் வேணும்னு. ஏன் அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, நாங்க 4 ஓட்டு விழுந்தால் ஒரு ஓட்டு எங்க ஓட்டுன்னு சொல்றாரு. அப்ப அங்க இருக்கிற குழப்பம் அவங்க என்ன இருக்கோ கூட்டணி ஆட்சியான்னு கேட்டுவாங்க. நாங்க தெளிவா இருக்கோம்.
அப்போ வந்து எடப்பாடி கிட்டயும் எடப்பாடி
அதனால சும்மா திருப்பி திருப்பி திருப்பி
எடப்பாடி வந்து கூட்டணி ஆட்சி இல்லைன்ட்டாரு.
கூட்டணியிலயும் வந்து குழப்பம் இருக்குன்னு சொல்றீங்களா?
இல்ல, நான் திருப்பி திருப்பி சொல்றேன்.
இல்லைங்க, அவர் வந்து கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
நாங்க தெளிவா என்ன சொல்லியிருக்கோம், நாங்க வெற்றி பெறுவோம். மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் எடப்பாடி, நான் திருப்பி கேட்கிறேன், அவங்கள போய் ஒரு கேள்வி கேட்கறீங்களா? திருப்பி திருப்பி எங்களை கேட்கறீங்க. நாங்க தெளிவாக இருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். அதற்கு பின்பு எதையெல்லாம் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் முடிவு செய்வார்கள் என்பதை தெளிவான எங்களது கருத்து. நான் முடிவு செய்யறதுக்கு, நாங்க சொல்றதுக்கு இங்க நாங்க யாருமே இல்லை.
தமிழ்நாடு தேர்வாணையத்தில் குரூப் 4ல் நிறைய முறைகேடு
இல்லைங்க, பிரதமர் அழைச்சிருக்காங்களே தமிழக நிகழ்ச்சிக்கு.
என்னப்பா?
அப்படின்றாங்க. தமிழ்நாடு தேர்வாணைய தேர்வில் நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு, அதை ரத்து செய்யணும்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சொல்கிறாரு. பிஜேபியோட இது என்ன?
நிச்சயமாக அதுல எனக்கே நிறைய வாட்ஸ்அப்ல அது எழுதிய சகோதரர்கள் நிறைய கருத்துக்களை பரிமாறி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதுல உள்ள கேட்கப்பட்ட கேள்விகள் கூட மிக மிக தவறான கேள்விகளாக இருக்கிறது. அதனால இது உடனே ரத்து செய்யப்பட வேண்டும்ன்றது மட்டுமல்லாமல் நியாயம் கிடைக்க வேண்டும். சில ஆயிரம் இடங்களுக்கு பல லட்சம் பேர் எழுதியிருக்கிறார்கள். நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நம்மளது கோரிக்கையாகவும் நாங்கள் அதை வைக்கிறோம். ஏனென்றால் தொடர்ந்து தமிழக மாணவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். ஆனா நீட் போன்ற இதுல தமிழ்ல எழுதி இன்னைக்கு தமிழக மாணவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனா அதையெல்லாம் வஞ்சையினை என்று சொல்லிவிட்டு குரூப் 4 போன்ற தேர்தலில் தமிழக மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், மாணவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள், இளைஞர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். இது மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்பது எனது கருத்து.
Thanks madam.
Madurai நீதிமன்றம் நேற்று ஒரு இது சொல்லியிருக்காங்க, சாலை ஓரம் உள்ள கொடி கம்பங்களை அகற்றக்கூடாதுன்னு தடை உத்தரவு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் சிலைகள் வந்து இடையூறு இல்லையா, அதையும் அகற்றணுமா இல்லையா, ஒரு இடைக்கால மனு தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி.
இல்ல, இதுல வந்து அண்ணன் திருமாவளவன் தான் அதுல மகிழ்ச்சியா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட முதல்ல முதல்ல திமுக அரசு அங்க உள்ள அதிகாரிகள் யாரோட கொடிக்கம்பத்தை எடுக்கிறாங்களோ இல்லையோ, எங்க கொடி கம்பத்தை எங்களுக்கு எதையும் கொடி வைக்க விடுறதில்ல. அடுத்தது அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் வைக்க விடுறதில்ல. ஆனா அதையெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க அடிமையா அவங்க கூட்டணி தான் இருப்பாங்க. ஏன்னா பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும், அதுக்கு நாங்க எவ்வளவு அடிமையா வேணாலும் இருப்போம்னு அடிமைத்தனமோடு இருக்கிறார்கள். கோர்ட்டு சொல்றதுல நான் ஒரு கருத்து சொல்ல முடியாது, ஏன்னா அதுல லீகலா ஒரு கருத்து சொல்ல முடியாது.
இல்லைங்க, கோர்ட்டு சொல்லிடுச்சுங்களே, அவங்க தான் இந்நிலையே தொடரும் அப்படின்னு சொல்லிட்டாங்களே.
ஆனா இல்ல ஒரு நிமிடம், கோர்ட்டு சொன்னா அதுக்கு நான் மறுத்து சொல்ல முடியாது. ஆனா அதிகாரிகள் பாராபட்சமாக நடந்து கொண்டார்கள் அப்படின்றத நான் இங்க பதிவு செய்கிறேன். இங்க கொடியை எடுக்கிறதுல அப்புற